வயலும் வயல் சார்ந்த இடத்துல வந்து நீங்கள்
இது வந்து இருநூறு பரப்பு காணி. இதில் வந்து ஐம்பத்தி ரெண்டு
எப்போ பார்த்தாலும் நகர் பகுதியில் சத்தம் பரபரப்பு,
ஹோட்டல் ரூமுக்கு போகிற மாதிரி உங்களோட வீட்டுக்குள்ளே போகலாம்.
வீதியோடைய ரெண்டு பரப்பு மேட்டுக்காணி
இப்படி இப்படி கட்டாமல் இப்படி இப்படி ஸ்ப்ரெட்.
வீடு ஒன்று கட்டி வாழ்வதற்கு
நாங்கள் புட்டுக்கா சண்டையெல்லாம் பிடிச்சிருக்கிறோம்.
அந்த கட்டிடத்தில் தான் இந்த
உண்மையாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஒரு அழகான ஒரு வரவேற்பளவு.
எங்கள்கிட்ட பாலை இல்லைன்றபடியெல்லாம் நாங்கள் நாலு நேரத்தோட நிப்பாட்டிடுவோம் நம்புகிறேன்.
நூலகம், நீச்சல் தடாகம், உணவகம், சிறுவர்கள் கூடிய பூங்கா, விளையாட்டு திடல், மீன்பிடி குளம்.
அதில் இருந்து கொண்டு நீங்கள் பின்னுக்கும் கூட வயலில்
வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் கிழக்கு அரியாலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிறோம். பின்னுக்கு ஒரு அழகான ஒரு வரவேற்பளவு. யாருமே இப்படியான விஷயத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. வெவ்வேறுபட்ட இடங்களுக்கு நிறைய பேர் போயிருந்தாலும் கூட இது புதிதாக உருவாகக்கூடிய ஒரு வீட்டு மனை தொகுதிகளை நீங்கள் வாங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. குறிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பு, இயற்கை சூழலோட வாழ ஆசைப்படக்கூடியவர்களுக்கான வாய்ப்பாகத்தான் இது அமையும். என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். பின்னுக்கே பதாக இருக்குது மருதம் பசுமை நகர். வயலும் வயல் சார்ந்த இடத்துல வந்து நீங்கள் விருப்பம்னு சொன்னால் காணி தனியாக வாங்கலாம், காணியும் வயல் துண்டும் சேர்த்து வாங்கலாம், வீதிக்கரையோட காணி வாங்கலாம்னு சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்குது. இது சாதாரணமானவர்கள் செய்யலை. இதுக்கு முதல் அஞ்சு வெற்றிகரமான இப்படியான செயற்திட்டங்களை முடிச்சிடக்கூடிய ஒருவர்கள் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்குது. ஆகவே இதில் விரிவாக என்ன விவரம் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் உள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். இப்போ தான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆளுக்கு காணொலி அனுப்பி வைங்க. முக்கியமாக கன பேர் இப்படியான விஷயங்களை தேடிக்கொண்டிருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் மறக்காம அனுப்பி வைங்க. காணொலி தொடர்புல கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்க. அவங்க தொடர்பு இலக்கமும் போட்டுக்கிறேன். தேவைப்படக்கூடிய விஷயங்களை நேரடியாக நீங்கள் அவர்களுடைய தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. முன்பாக இருக்கக்கூடிய அந்த பதாகையிலேயே நிறைய விஷயங்களை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வயலும் வயல் சார்ந்த இடமுமான மருதம் நிலத்தில் வந்து பண்ணை வீட்டுடன் கூடிய செயற்திட்டம் மருதம் பசுமை நகர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாய்ப்புகள் உள்ளுக்கு இருக்குது. நூலகம், நீச்சல் தடாகம், உணவகம், சிறுவர்கள் கூடிய பூங்கா, விளையாட்டு திடல், மீன்பிடி குளம், இப்படியான விஷயங்கள் இருக்குது. அது மாத்திரமல்ல, மூன்று பிரிவாக இந்த காணிகள் இந்த இடத்துல வந்து கொடுக்கப்படுகிறது. ஏ பிரிவை பொறுத்தவரை வந்து ரெண்டு பரப்பு மேட்டு காணி, ரெண்டு பரப்பு வயல் காணி. அதே மாதிரி பியை பொறுத்தவரை ரெண்டு பரப்பு மேட்டு காணி, அதை விட தனியத்தான் அந்த ரெண்டு பரப்பு வயல் காணி இதுக்குள்ளே தான் வரும். ஆனால் ஏ மாதிரி ரெண்டு ஒன்றா சேர்ந்து இருக்காது. சியை பொறுத்தவரையில் இந்த முன் வாசலோடைய இந்த வேலி இருக்குது தானே, இதோட வரக்கூடிய இந்த பகுதியில் சி பிரிவுக்குரிய காணி ரெண்டு பரப்பு மேட்டு காணியாக வழங்கப்படும். இந்த தொலைபேசி இலக்கமே இதில் இருக்குது, பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு நாற்பத்தி மூன்று ஐம்பத்தைந்து ஐம்பத்தேழு. இதான் அதனுடைய ஒரு மாதிரி வரைபடம். அதை விட வந்து எங்கெங்கே எப்படி எவ்வளோ நேரத்தில் போகலாம்ன்றது போட்டிருக்கு. Nallur கோயில் ஒரு ஒன்பது கிலோமீட்டரில், யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகம் கச்சேரி எட்டு கிலோமீட்டரில், பேருந்து நிலையம் வந்து பதினோரு கிலோமீட்டர், புகையிரத நிலையம் பத்து கிலோமீட்டர், வடக்கு மாகாண சபை ஒன்பது கிலோமீட்டர். யாழ்ப்பாணத்திலேருந்து மிக நெருக்கமான ஒரு தூரத்தில் வந்து இது அமைந்திருக்கு என்பதுதான் இதனுடைய இன்னும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கிறது.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து மருதம் என்ற எங்களுடைய ஒரு ப்ரொஜெக்ட் உண்டு. மருதம் பசுமை நகர் என்று சொல்கிறோம். மருதம் என்றோடனே உங்களுக்கு விளங்கி இருக்கும், வயலும் வயல் சார்ந்த இடமும். எங்களோட ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு தீம் பேஸ்ட் லைஃப் ஸ்டைலில் எங்களோட எல்லா ப்ரொஜெக்ட்ஸும் இருக்கும். அதில் இப்போ இப்போ ரீசெண்டாக நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். பட் யாழ்ப்பாண டவுனுக்கு கிட்ட இருக்கிற ஒரு ப்ரொஜெக்ட் வந்து எங்களோட மருதம் பசுமை நகர். அது ஃபார்ம் ஹவுஸுக்கான வயல்காணியோட சேர்ந்த ஃபார்ம் ஹவுஸுக்கான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதில் நிறைய நிறைய டெவலப்மெண்ட்ஸ் செய்துட்டோம். காமன் ஏரியாஸ் நிறைய உள்ளுக்குள்ளேயே டெவலப் பண்ணி கொண்டிருக்கோம் பழமையான எங்களோட எல்லா ப்ராஜெக்டையும் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணுறோம் எல்லா லேண்ட்ஸுக்கும். இதில் இருக்கக்கூடிய எல்லா லேண்ட்ஸுக்கும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு லேண்ட் இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்த்தான செக்யூரிட்டி இருக்குது. ஒரு இயற்கையோடு வாழ்கிறது, அது பசுமைன்றது, அதால் தான் அந்த க்ரீனுன்றதை சொன்னாங்க. இயற்கையோடு வாழ்கிறதுக்கான எல்லா ப்ராஜெக்டில் இருந்தாலும் இது நேரடியாக வயலோட இருக்கக்கூடியது. இப்போ நாங்கள் ரீசெண்டாக தான் அரிய வட்டி இருக்கிறோம். நீங்கள் வயல் பார்த்தீங்களன்னா தெரியும். கிழக்கரியால் பூம்புகார் நகருக்கு அருகாமையில் கிழக்கரியால் இந்த இதில் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் காப்பட் ரோட்டோடு இருக்கிறது. இதில் சிடிபி பஸ் ரூட் இருக்குது. இந்த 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 லேண்டில், அதாவது நீங்கள் எங்களோட வாசலில் சிடிபி பஸ்ஸில் ஏறுனீங்களன்னு சொன்னால் இந்த ரூட் பஸ்ஸில் ஏறுனா மருதம் பஸ் மேலே கொண்டா வாசலில் கொண்டு வந்து இறக்கி விட்டு போவேன். அதே மாதிரி வாசலில் ஏறி நீங்கள் அவனுக்குள்ளேயோ கச்சேரியெல்லாம் இறங்கக்கூடிய மாதிரி இருக்குது. பட் அது உண்மையிலேயே பக்கத்தில் கச்சேரியிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த ப்ராஜெக்ட்.
எப்போ பார்த்தாலும் நகர்பகுதியில் சத்தம், பரபரப்பு, அந்த விஷயங்கள் இரைச்சல் எல்லாம் கேட்டு சலிச்சு போயிடக்கூடிய ஆட்கள் இந்த பக்கமாக வந்தீங்கன்னு சொன்னால் அமைதியாக இயற்கையோடு நிறைய மரங்கள், அதை விட வந்து பெரிய அளவில் அந்த சத்தம் எதுவுமே இல்லை. ஒரு கிராமத்து சாலோட வாழ ஆசைப்படக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக நல்ல திட்டமாக இது இருக்கும். அதை விட வந்து சின்ன நான் தோட்டம் செய்யணும் இப்படியான விஷயங்கள் யோசிக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் இந்த பக்கமாக வயல் காணி துண்டுகள்லாம் இருக்குது. அதை விட இதில் தனியாக வீட்டுக்காணி துண்டுகள் இருக்குது. ரெண்டும் சேர்ந்த மாதிரியே இருக்குது. இப்படியான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை விட வந்து பசிச்சா சாப்பிட்றதுக்கெல்லாம் அதில் நடுவில் வந்து ஒரு உணவகம் கூட கட்டப்பட்டு கொண்டிருக்கு.
எங்களோட இந்த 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 மாதிரியான லைஃப் ஸ்டைல் கிரியேஷனுக்கான செயற்திட்டத்தில் இது ஆறாவது. கற்பவனம் ஒன்று, கற்பவனம் ரெண்டுன்னு சொல்லி ரெண்டு செயற்திட்டம் செய்திருக்கிறோம். அதுக்கப்புறம் மூன்றாவதாக நாவக்குழியில் இருக்கக்கூடிய நெய்தல் பீச் சிட்டி வந்து எங்களுடைய மூன்றாவது செயற்திட்டம். நாலாவது எழுதுமட்டுவாழில் வந்து நெய்தல் பீச் சிட்டின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் டூரிசம் பேஸ்டான ப்ராஜெக்ட். அது கடற்கரையோடு இருக்க போகுது, நாவக்குழி கடற்கரையோட. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாவது செய்த நாங்கள் முல்லை ஓய்வு நகர்ன்னு சொல்லி, முல்லை ரெஸ் சிட்டின்னு சொல்லி எழுதுமட்டுவாழில் நல்ல மரங்களோட, முல்லை என்ன தெரியும், க மர காடும் காடு சார்ந்த இடமும் அதில் இருக்கக்கூடிய ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ் செய்கிற மாதிரி நூற்றி நாற்பத்தஞ்சு லொட்டோடு இருக்குது. அடுத்தது அஞ்சாவது செயற்திட்டம் சரியான தூரத்தில் எங்களுக்கு மலைநாட்டில் மலைகள் குழு குழு மலைகளுக்கு மத்தியில் வந்து அப்புத்தளை நகருக்கு அண்மையில், பதுளை மாவட்டம் அப்புத்தளை நகருக்கு அண்மையில் குறிஞ்சி ஹில் சிட்டி, அதாவது என் குறிஞ்சின்றது மலை மலை சார்ந்த இடமும், குறிஞ்சி மலை நகர்ன்னு சொல்லி ஒன்று செய்து கொண்டிருக்கோம். இது எங்களுடைய நால்வகை நிலத்தில் நாலாவதான மருதம். எங்கள்கிட்ட பாலை இல்லைன்றபடியெல்லாம் நாங்கள் நால்வகை நிலத்தோடு நிப்பாட்டிடுவோம் நம்புகிறேன். மருதம் பசுமை நகர் வயலோட சேர்ந்ததான திட்டம்.
விஷயம் சொல்லப்பட்டிருக்கும் அந்த சி என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த காணி துண்டு வீதியோடைய ரெண்டு பரப்பு மேட்டு காணி, அது எல்லாம் இந்த துண்டுக்குள்ளே தான் வரப்போகுது. அந்த தொங்கல்ல இருந்து இந்த பக்கமாக அப்படியே போய் அங்கே வரையும் அது போகுது.
மருதம் பசுமை நகர்ன்றது எங்களுக்கு வயலும் வயல் சார்ந்த இடத்தோட ஒரு ஃபார்ம் ஸ்டேக்கான ப்ராஜெக்ட் தான் இது. அதாவது இயற்கையோட வந்து ம எங்களுடைய ஓய்வு ஓய்வு நாட்களை இல்லாட்டி ஓய்வு காலத்தை கழிக்கிறதுக்கான ஒரு ஸ்பெஷல் ப்ராஜெக்டாக தான் இது செய்திருக்கிறோம். இங்கே நிறைய காணிகள் வந்து வயலோட சேர்ந்ததாக இதுக்குள்ள எங்களுக்கு ஒன் தேர்ட் இந்த ஹோல் ப்ராப்பர்ட்டின்னு அன்னளவாக மூன்றில் ஒரு பகுதி வந்து வயலாக இருக்குது, மற்றது மேட்டு காணியாக இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், வயல் காணியில் என்னென்னு நாங்கள் வீடு கட்டியிருக்கிறோன்னு சொல்லி. அப்படி இல்லை, இதில் ஒரு ஒன் தேர்ட் தான் வயல், டூ தேர்ட் மேட்டுக்காணியாக இருக்குது. அந்த அதன் அடிப்படையில் இப்போ ரெண்டு பேரும் மேட்டுக்காணியும் ரெண்டு பேரும் வயல் காணியும் சேர்ந்ததான நிறைய லொட்ஸ் இருக்குது. அதோட தனியாக மேட்டுக்காணி வேண்டலாம், இல்லாட்டி வயல் காணி மேட்டுக்காணியும் தனித்தனியாக வேண்டலாம். அந்த மாதிரி மூன்று விதமான சிஸ்டத்தில் இது வச்சுருக்கலாம். இதில் அதை தாண்டி வயலோடு இருக்கிறன்றதை தாண்டி ஸ்பெஷலான விஷயம், நாங்கள் இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் கட்டியிருக்கோம். இப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்காக நிற்கிறோம், ரெஸ்டாரண்ட் பில்டிங்கில் நிற்கிறோம், இன்னும் ஓப்பன் பண்ண இல்லை. பெரும்பாலும் இந்த மாதத்துக்குள்ளே நாங்கள் ஓப்பன் பண்ணிடுவோம். ஒரு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தின் யாழ்ப்பாணத்துக்கு நிறைய ஸ்பெஷல் இருக்குது. அதில் ஒரு ஸ்பெஷல் புட்டு, நாங்கள் புட்டுக்காக சண்டையெல்லாம் பிடிச்சிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து மருதம் புட்டு ஹட், அதாவது மருதம் புட்டுக்குடியிலன்ற நேமில் தான் வர்றோம். மேக்ஸிமம் புட்டு புட்டு பேஸ்டான புட்டுன்ற டைப் ஆஃப் புட்டுவல் நிறைய, அதோட வெரைட்டி வெரைட்டியான புட்டு மாட்டுக்கறியும் புட்டு நண்டு கறியும் ஆரம்பித்து புட்டும் மாம்பழமும், பிலாப்பழ சீசனுக்கு புட்டும் பிலாம்பழமும் சாப்பிடலாம். மூன்று நேரமே புட்டு அவைலபிளாக இருக்கும். அது மாதிரி ஒரு ட்ரெடிஷனல் எங்களுடைய ஸ்டைலில் கொஞ்சம் அம்மாக்களை வச்சு தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறோம். அவையெல்லாம் வச்சு தான் சமையலுக்கு வந்து செஃப் ஃபண்ட் இல்லாமல் ஒரு கைப்பக்குவம் உள்ள அம்மாக்களை வச்சு அந்த கிச்சனை குசினியை ரன் பண்ணுறதுக்கு யோசிச்சிருக்கிறோம். அது ஸ்பெஷலாக இருக்கும். இதுக்குள்ள நடுவிலேயே இருக்க போகுது. அதை தாண்டி நாங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டி கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம், ஸ்விம்மிங் பூல் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். அது இன்னொரு ரெண்டு மூணு மாதம் செல்லும் அந்த ஸ்விம்மிங் பூல் வேலை முடிய. அதோட டென்னிஸ் கோர்ட் வரப்போது. அந்த டென்னிஸ் கோர்ட் இரவு நேரத்தில் கூட விளையாடக்கூடிய மாதிரி லைட் செட்டப்போட ஒரு டென்னிஸ் கோர்ட் கட்ட போகிறோம். சில்ட்ரன்ஸ் பார்க் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய கேம்பிங்குக்கான ஸ்பேஸ், மரங்கள் சூழ இருக்கிற மாதிரி கேம்ப் கேம்பிங் டென்ட் எடுத்து கேம்ப் பண்ணிட்டு போகிற மாதிரி, பார்பிக்யூ கார்னர், கேம்ப் ஃபயருக்கான ப்ரோக்ராம், ஃபிஷ்ஷிங் பாண்ட். இப்போ நீங்களே இப்போ மீன் பிடிச்சி நீங்களே பார்பிக்யூ செய்து வைக்கலாம். அப்போ ஃபிஷிங் பாண்டை பேஸ் பண்ணிக்கொண்டு ஒரு பார்பிக்யூ கார்னர் செட் பண்ணுறோம். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் அங்கேயே மீன் பிடிச்சி திரும்ப மீன் ஆற்றுலேயே விட்டுடலாம். ஹொபிக்கா பிடிச்சிங்கன்னா மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை என்ன மாதிரி இங்கே குளம் வச்சிருக்கிறோம், குளத்திலே விட்டுடலாம் மீன் பிடிக்கிற குளத்திலே. அப்படி இல்லாட்டி எங்களோட கிச்சனில் தந்தீங்களேன்னு சொன்னாங்கடா புட்டு வெட்டலன்னா புட்டு மீன் பொரியலும் சாப்பிட்லாம், இல்லாட்டி நீங்களே பாபிக்யூ போட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரியான வசதிகளோட லைப்ரரி ஒன்று செய்கிறோம்னு சொன்னால் இது ஒரு ஒரு ரிலாக்ஸுக்கான இடம் என்றபடியெல்லாம் கண்டிப்பாக அது தேவை. நெடுக கம்ப்யூட்டரோடும் ஃபோனோடும் இருக்கிற மக்களுக்கு லைப்ரரி புக்ஸ் தேவையான புத்தகங்களோட பொழுதுபோக்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு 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 வாழ்க்கை சூழலை உருவாக்கி ஒரு தீமோட, மருதம் என்ற தீமோட ஒரு வாழ்க்கை சூழலை உருவாக்குறதுக்கான காணி துண்டுகள் தான் இங்கே விற்பனைக்கு இருக்குது.
வந்து போக்குவரத்துக்கான பாதையெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்ற விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. அது மாதிரி தான் இதால் போய் இதை பயன்படுத்தக்கூடியவர்கள் போகக்கூடிய அந்த பாதை அங்கே வரையும் போகுது, அடிக்காணி வரையும் இந்த பாதை என்றது இவர்களாலேயே செய்து கொடுக்கப்பட்டிருக்குது.
இந்த லேண்ட் எப்படி இருக்குது, அந்த இருநூறு பரப்புக்கும் அதிகமான இந்த காணி வந்து எப்படி நாங்கள் லொட் பண்ணி இருக்கிறோம் இதில் காட்டலாம். இதில் அந்த நம்பரிங் சிஸ்டத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏ பி சி என்று சொல்லி மூன்று டைப் ஆஃப் லேண்ட் இருக்குது. ஏ காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு இடத்துல ஏ ஏ நம்பர் போட்டுருவோம். ஏ செவன் ஏ செவன் சொன்னால் ரெண்டு பரப்பு மேட்டு காணியும் ரெண்டு பரப்பு வயல் காணியும் சேர்ந்ததாக இருக்கும். உங்களுக்கு வீடு கட்டினீங்கன்னா வீட்டின முன்பக்கம் பாதையால் என்டர் பண்ணுவீங்க, வீடு பின் பல்கனியால் போனீங்களன்னு சொன்னால் உங்களுக்கான வயல் பின்னுக்கு இருக்கும். இந்த ஏ செவனில் நாங்கள் ஒரு மாதிரி வீடு கட்டியிருக்கிறோம், அதை நீங்கள் பார்க்கலாம்.
இதுக்கான வீடு ஒன்று கட்டி வாழ்வதற்கு ஒரு சரியான இடம். வீடும் வந்து நான் உள்ளு பார்த்தேன், நல்ல அளவாக இருக்குது. இதுக்கு முன்னுக்கே பூ கொண்டு வைக்கிற அந்த இடம் எல்லாம் செய்து ஒரு மாதிரி வீடாக தான் இதை கட்டி வச்சுக்கணும். ஒரு வரவேற்பறை, அதே மாதிரி ஒரு பிரதான அறை, ஒரு திறந்த சமையல் கூடம், அதுக்கு பிறகு வந்து குளியலறை, இன்னும் ஒரு அறைக்குரிய வாய்ப்பும் வந்து இங்கே இருக்குது. இவ்வளோ சேர்ந்து ஒரு வீடு கட்டுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அதுக்குரிய எல்லா வளமும் அல்லது எல்லா இடவசதியும் இதுக்குள்ளே இருக்குது.
இந்த பச்சையாக இருக்கிறது ஃபுல்லாகவே வயல் காணி தான். இப்போ ஏன்றது வயல்காணியும் மேட்டுக்காணியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். பி பார்த்தீங்கன்னா இங்கே பி இருக்கும், பி மேட்டுக்காணி இங்கே இருக்கும், அதுக்கான வயல்காணி இங்கே இருக்கும். பி சீரிஸ் இங்கே இருக்குது. அப்போ மேட்டுக்காணியும் வயல்காணியும் இருக்குது, ரெண்டு ரெண்டு பரப்பு தான். ஆனாலும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்காது, அதாவது பின்னுக்கு இருக்காது. சி வந்து தனியாக மேட்டுக்காணிகள் தனியாக இணைந்ததான இந்த காணி துண்டு தான் சி. அதில் ரெண்டு பரப்பு மேட்டுக்காணி தனியாக. ஆனால் இதில் உள்ள சிறப்பம்சம் பிரதான வீதியோட இந்த காப்பர் ரோட்டோட இந்த லேண்டுக்கு ஓப்பனிங் இருக்கும். அதே நேரம் உள்ளுக்கு எங்கட இன்டர்னல் இருபது அடி பாதை, எங்கட இன்டர்னல் பாதைக்குள்ளேயும் இந்த லேண்டு இருக்கும், சி லேண்டுன்றது. அதோட நான் முதலே சொன்ன மாதிரி இதில் ரெஸ்டாரண்ட், மற்ற ஸ்விம்மிங் பூல் வருது, tennis court, children's park, library, fishing போன்று பொதுவான வசதிகள் வந்து இந்த காணி உரிமையாளர்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்குது.
இதில் தான் அந்த ஏ பிரிவுக்குரிய காணிகள் முன்னுக்கு வந்து வீடு கட்டக்கூடிய காணி ஒரு மாதிரி வீடு ஒன்று இதில் கட்டியிருக்கணும். அந்த வீட்டில் இருந்து கொண்டே அதுக்கு பின்னாக இந்த வீடு வந்து ரெண்டு பரப்பு காணியில் இருக்கும். அதுக்கு பின்னுக்கு வந்து இன்னும் ரெண்டு பரப்பு காணி வந்து உங்களோட நெற்செய்கையோ விவசாய செய்கையோ அதுக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு அளவான வீடு கட்டி சந்தோஷமாக உங்களுடைய அந்த என்ன சொல்ற ஓய்வு நேரமோ அல்லது விடுமுறை நாட்களை கழிக்கிறதுக்கு மிகச்சரியான ஒரு விஷயம். கணவர் தேடிக்கொண்டிருப்பீங்க. ஆ பின்னுக்கு நெல் இப்போ தான் வெட்டிக்கிறீங்க என்ன?
அந்த முந்தி ஒன் வீக்
ஆ ஒரு நெல் வெட்டிருக்கு. என்ன மாதிரி விளைச்சல் எல்லாம்? அப்படியா?
ஏழு மூட்டை கிட்ட.
ஆ ஓதருக்கும் ஒரு காணியில் எல்லாம் சேர்த்தான்.
இல்லை இல்லை, எல்லாம் நாங்கள் நாங்கள் விதைச்சது சும்மா விதைச்சது மட்டும்தான், அதுக்கு ஒன்றுமே செய்ய இல்லை.
ஆ ஆ ஆனால் தென்னை விலையெல்லாம் நிற்கிதானே
உரம் போட்டு அப்படி பராமரிச்சது அப்படி இல்லை.
போட்டு பார்த்தது.
சும்மா இதையும் போவோம் மிஞ்சி தான் போட்டோம் நாங்கள்.
அப்போ இந்த காணி துப்புரவாக்குற விஷயம்.
ஸ்விம்மிங் பூல் பாவிக்கிறதுக்கு அவைகள் பாவிக்கலாம். சில்ட்ரன்ஸ் பார்க், டென்னிஸ் கோர்ட் என்று சொல்லி அவர்கள் ஒரு மேலதிக கட்டணம் இல்லாமல் அவர்கள் அதை பாவிக்கக்கூடியதாக இருக்கும். லைப்ரரி அக்சஸுக்கு கொடுப்போம், லைப்ரரி அக்சஸ், ஃபிஷிங் போண்ட், அந்த மாதிரியான இங்கே இருக்கக்கூடிய பொதுவான வசதிகளை. அதோட அது மட்டும் இல்லாமல் சிறப்பாக என்ன செய்யணும்னு சொன்னால் பொதுவாக எல்லாருக்கும் சேர்த்தான பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்கலாம். செக்யூரிட்டி ஃபெசிலிட்டிஸ் ஃபுல்லாக வழி ஃபென்சிங்கோடு சேர்த்து ஒரு என்ட்ரன்ஸ், அந்த அக்சஸ் எல்லாம் அந்த மாதிரி லேண்ட் ஓனர்ஸ் இல்லாட்டி ஒத்தரைஸ் பர்சன் உள்ளுக்கு வர மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
முற்று முழுதாக இயற்கையோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த பகுதிக்குள்ளே வந்து நீங்களும் ஒரு வீட்டை வாங்கணும்னு சொன்னால் திரையில் வந்து அவருடைய தொலைபேசி இலக்கம் நான் போட்டு வரேன். ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் அவர்களோடு தொடர்பு கொண்டு மேலதிகமான அந்த விவரங்களை என்னென்ன மாதிரி இருக்குது, அதில் மாற்றம் செய்யணுமா, இல்லை இப்படியான விஷயங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னு சொன்னால் நேராக அவைக்கே எடுத்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த கட்டிடத்தில் தான் இந்த யாழ்ப்பாணத்து புட்டு தனிச்சுவையானது அல்லது தனித்துவமானது. அதுக்கென்று சொல்லி தனியான ஒரு உணவுச்சாலை ஒன்று இதில் கட்ட போயினோம்.
ஒரு ஆள் இங்கே காணி உரிமையாளராக வந்துட்டாருன்னு சொன்னார், காணியை அவர் இங்கே எங்கள்கிட்ட கொள்வனை செய்தாருன்னு சொன்னால் சாதாரணமாக ஆரம்பித்து இந்த பாதுகாப்பு நாங்கள் அவருக்கு ஸ்டாண்டர்டாக ப்ரொவைட் பண்ணுவோம். செக்யூரிட்டி அப்போ அதுக்குள்ளே கொண்டு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறதுக்கோ இல்லாட்டில் ஒரு கட்டினா பிறகு அதுக்கான பாதுகாப்புக்கு நாங்கள் உத்தரவாதம் தருவோம். அதே மாதிரி பொதுவான வாகன திரைப்படம் ஒன்று இருக்கும். அவன் இந்த காணியில் வாகனம் விடலாம். அப்படி இல்லாட்டி கூட மேலதிகமாக வாகனம் வேணும் விடணும், தங்களுக்கு அதுக்குள்ள கார்டனிங் செய்துட்டோம் பெரிய வாகனங்கள் பார்க் பண்ண ஸ்பேஸ் இல்லைன்னு சொன்னாலும் எங்களோட பொதுவான வாகன திரைப்படத்தை பாவிக்கிறதுக்கு அவைகளுக்கு உரிமை இருக்கும். அது மாதிரி ஸ்விம்மிங் பூல் யூஸ் பண்ணலாம், சில்ட்ரன்ஸ் பார்க் பாவிக்கலாம், டென்னிஸ் கோர்ட் அக்சஸ் இருக்கும், கேம்ப் ஃபயர், பார்பிக்யூ கோர்னர் எல்லாமே. மற்றது லைப்ரரிக்கு மாணவிக்கு மெம்பர்ஷிப் வந்து ஃப்ரீயாக இருக்கும், அதுக்கு நாங்கள் சார்ஜ் பண்ண மாட்டோம். ரெஸ்டாரண்ட் எனிவே அங்கே சாப்பிட்டுச்சுன்னா வந்து போகலாம், சாப்பிட்டு அதுக்கு காசு கட்ட வேண்டி இருக்கும்.
நீச்சல் தடாகம் ஒன்று வருகுதுன்னு சொல்லி இருந்துச்சுன்னா அது இந்த பகுதியில் தான் கட்டுவதற்கான ஆரம்ப பணிகள்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி தான் டென்னிஸ் விளையாடுவதற்குரிய மைதானம் இப்படியான விஷயங்கள், அதே மாதிரி பீத்துண்டுக்குரிய காணிகள், அந்த விஷயங்கள்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது. அது மாத்திரமல்ல, பின்னுக்கு நிறைய தென்னைகள் பயன் தரக்கூடியவர்கள், இயற்கையோட வாழ ஆசைப்படக்கூடியவர்களுக்கு ஒரு சரியான ஒரு இடமாக இது இருக்கும்ன்றதுல வந்து மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது.
இது வந்து மேலே ரெசிடென்ஷியலுக்கான ப்ராப்பர்ட்டியாக நாங்கள் இதாண்டில் ஒரு ஒரு குடும்ப வாழ்க்கையை நடத்துறதுக்கான வந்து இங்கே இருந்து பிள்ளைகள கல்வி அது எழுதல் அப்படின்ட்டு இல்லாமல் ஒரு ரிலாக்ஸுக்கான ஒரு பொழுதுபோக்கு, இல்லாட்டில் ரிட்டையர் பண்ணி போட்டு வந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டில் தங்களுடைய ஓய்வு நேரங்களில் ஹாலிடேஸை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு அடிஷனல், அது ரெண்டாவது ஒரு ப்ராப்பர்ட்டியாக தான் நம்ம பார்க்கணும். உண்மையாக அதில் எங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லைன்னு சொல்லிக்கொண்டு இங்கே வந்து காணி பண்ணுறதை வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். அதுக்கான சூழலும் இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ இங்கே இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோடு இருக்கல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். பிள்ளைகள் படி பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு அதுக்கான கம்ஃபர்டபுளாக இருக்கின்றபடியால் வீடு மற்றது வீடு கட்டணும் இல்லை, அப்படியே வீட்டை கட்டிட்டு ஒரு ஹாலிடே ஹோம் மாதிரி கட்டிட்டு அவர்கள் இல்லாத நேரத்தில் விரும்பின பராமரிப்பு எங்கள்கிட்ட தந்தால் நாங்கள் பராமரிப்பு கொண்டு ஒன்றும் அடிஷனலாக சார்ஜ் பண்ண மாட்டோம். ஆனால் வர்ற டூரிஸ்ட்டுக்கு அதை ரெண்ட் பண்ணி அந்த ரெவென்யூவை ஓனர்ஸோட ஷேர் பண்ணுவோம். பராமரிப்பு கொண்டு ஒரு ஒரு பெர்சன்டேஜ் பராமரிப்புக்கு இருக்கும், மட் மிச்சத்தை வந்து நாங்கள் ஓனர்ஸோட ஷேர் பண்ணுவோம். ஓனர்ஸுக்கு அவைக்கு ஒரு அடிஷனல் வருமானமாக இருக்கும். அதே நேரம் அவைகள் நான் இத்தனை அந்திலேருந்து இத்தனை அந்தி இங்கே வர போகிறேன்னு சொன்னால் அந்த நேரங்களில் நாங்கள் வெளியாக்களுக்கு ரெண்ட் பண்ண மாட்டோம். எல்லாம் நீட்டாக அவைகள்கிட்ட கொடுப்போம். அவைகள் வந்து தங்களோட இதுகளை பாவிச்சு முடிச்சுட்டு சரி நாங்கள் போக போகிறோம் திரும்ப உங்கள்கிட்ட தாரோம்னு சொன்னால் அந்த ஒழுங்கை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்போம்.
பச்சை பசையிலா தெரியக்கூடிய இந்த இடத்துல வந்து நீங்களும் ஒரு காணியை வாங்கலாம். ஏன்னு சொன்னால் முதலே வந்து நிறைய பேர் இதில் வந்து காணி துண்டுகளை முற்பதிவு செய்திருக்கணும், வாங்கி இருக்கணும். ஆகவே சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற போது தான் அவற்றை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். இப்படியான இயற்கை சூழலோட வாழ ஆசைப்படக்கூடியவர்கள் அல்லது நாங்கள் ஒரு தோட்டமும் செய்து வீட்டையும் கட்டி சந்தோஷமாக இருக்கணும் அல்லது ஓய்வு நேரத்தை கழிக்கணும் என்றார்கள் வந்து இப்போவே அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பதிவுகளையோ உங்களுடைய விவரங்களை எல்லாம் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கையெல்லாம் அவர்கள் செய்து கொடுப்பார்கள்.
இது உண்மையிலேயே ஒரு ரெண்டு மூன்று கேட்டகரியாக்களை நாங்கள் இதுக்குள்ள இதுக்குள்ள நாங்கள் அவர்களைத்தான் இதுக்குள்ள வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அவைக்குத்தான் அது சூட்டபுளாக இருக்கும். ஒன்று, ஊரில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும், எங்களுக்கு எங்களுக்கு ஒரு நிலம் இருக்கணும், இல்லாட்டி எங்களுக்கு ஒரு வீடு இருக்கணும். ஆனாலும் அது கொஞ்சம் இப்போ பராமரிப்பு நிறைய பேர் உங்களுக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க. யாழ்ப்பாணத்தில் பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் கட்டிட்டு பாழடைஞ்சு போயிருக்குது. இல்லாட்டியில் அதை பராமரிக்கலாம், இல்லாட்டி ஒரு வயசான அப்பா அம்மா இருப்பினும் அந்த வீட்டில் அது பராமரிக்கிறதுக்கு அடிஷனில் அங்கே இருந்தால் செலவு காசு அனுப்பி கொண்டு இருப்போம் வெளிநாட்டிலேருந்து. நிறைய வீடுகள் அப்படி கட்டப்படுது. அதுக்கு உரிய ஆட்கள் இல்லாட்டி இங்கே வேறு யாரும் ரெண்ட்டு கொடுத்தா அவைய கஷ்டப்பட்டு கட்டி போட்டு அது பராமரிப்பு இல்லாமல் போயிடும். அப்படியான ஒரு ஆட்கள் ஊரில் எங்களுக்கு ஒரு வீடு வேணும், நாங்கள் வந்த எனி டைம் வந்தால் எங்களோட வீட்டில் இருக்கணும். இப்போ Nallur இங்கேருந்து எட்டரை ஒன்பது கிலோமீட்டர். அப்போ இந்த இப்போ காப்பட் ரோட்டு இங்கே எங்களோட காணிலேருந்து தொடங்கினா காப்பட் ரோடு, இப்போ Nallur பத்து நிமிஷத்துல Nallur போகலாம். இப்போ அப்படியான தேவைக்காக சிட்டிக்குள்ளே வேண்டி விட்டீங்கன்னு சொன்னால் அது பல கோடிகள். காணியும் வீடும் கட்டினா எட்டு பத்து கோடி மேலே காணியோட சேர்த்து பத்து கோடி தாண்டும். இங்கே அப்படி இல்லை. இப்போ இங்கே உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு இதில் மற்றது அதே நேரம் ரிலாக்ஸாகவும் இருக்கும், அந்த ரஷ்ஷுக்குள்ளே இருக்க தேவையில்லை. அப்படியான கேட்டகரி முதலாவது. ரெண்டாவது, உண்மையாக கிளம்பில் தங்களுடைய லைஃப்ன்ற பெரும்பகுதியை செலவழிச்சாக்களுக்கு இங்கே வந்து போகல சொந்தக்காரரோட இருக்கணும் என்ற ஒரு கேட்டகரியிலும் அதிலும் இப்போ எங்கள்கிட்ட உண்மையாக வேண்டி இன்குவாரி செய்து இல்லாட்டி வேண்டி இருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்தில் வீடு காணி இருந்திருக்கும், வெளிநாடு போகிறதுக்காக இல்லாட்டி போனால் பிறகு வித்திருப்பின வந்த காணியை பேர்ந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ இங்கே திரும்ப வேணும், ஆனால் அந்த இடத்துல வேண்டுறதுக்கு விற்ற மாதிரி பத்து மடங்கு காசு கொடுத்து தான் வேண்ட வேண்டி இருக்குது. பத்து சில சில இடங்களில் இருபது மடங்கு ஆயிரும் அந்த ப்ரைஸ். அவைகளுக்கு எங் ஓகே எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும்னு இருக்காங்க. அடுத்தது தான் நான் கடைசியாக தான் சொல்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸுக்கு இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு போகிறோம்டா, இப்போ கொழும்பு கண்டி போகிறோன்னு சொன்னால் பயணத்துலேயே நியாயமான டைம் போயிடும். அப்போ ஒரு வீக்கெண்ட்ஸில் நாங்கள் எங்களோட ஹொலிடேயை ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணிடலாம். வீட்டில் ஹொலிடே இந்த வீட்டில் இருந்தால் எப்படியோ வீட்டு வேலை அதுன்னு சொல்லி எங்களோட மேக்ஸிமம் டைம் அதெல்லாம் போயிடும், ரிலாக்ஸ் பண்ணே இல்லாது. இது அப்படி இல்லை. ஓகே, அங்கே இருந்து எங்களுடைய வீட்டுக்கே வந்திருந்து தங்கிட்டு போகிற மாதிரியான ஒரு பெரிய ட்ராவலிங் டிஸ்டன்ஸ் இல்லை, ஏதாவது அவசரம் பண்ணாலும் டக்குன்னு வீட்டை போகலாம். அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற ஆட்களுக்கு தான் இது சூட்டபுளாக இருக்கும். அதே நேரம் ஒரு மேலதிகமாக ஒரு சேமிப்பில் சும்மா இப்போ பேங்க்லேண்டே காசு இருந்தால் என்ன நடக்குமென்று எல்லாருக்கும் தெரியும். அது வட்டி வருகுதுன்ற பேர் தான், ஆனால் அதை விட பணவீக்கம் மாறி நிற்கும். அது ஒரு ஒரு பாதுகாப்பான முதலீடு, காணி உறுதின்றது உத்தரங்களை எடுத்து கொண்டு போயிடாத விஷயம், பாதுகாப்பான முதலீடு. அதே நேரம் வருமானம் தந்து கொண்டு இருக்கும். இப்போ இது டூரிஸ்ட்டுக்கு ரெண்ட் அவை வந்திருக்காத நேரத்தில் டூரிஸ்ட்டுக்கு ரெண்ட் பண்ணி அந்த ரெவென்யூவையும் அவைகளோட ஷேர் பண்ணும். அப்போ ஒரு அடிஷனல் வருமானம் அவை ஒரு ஒரு பாதுகாப்பான முதலீடு. இப்படியாக யோசனை உள்ளாக்கள் வந்து இங்கே காணி கொள்வன செய்யலாம்.
எல்லோரும் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த வாழ்க்கையண்டா வந்து ஒரு முறை தான், அது வாழ்கிறதா அல்லது சந்தோஷமாக இருக்கிறதான்றதை வந்து நாங்கள் தான் தீர்மானித்து கொள்ளணும். எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த ஓய்வு காலத்தை கழிப்பதற்கு அல்லது ஓய்வு ஒன்றை எடுத்துக்கொள்றதுக்கு நல்ல ஒரு தரமான இடம் இருந்தால் தான் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டி எல்லா விதமான விஷயம் வந்து அவ்வளோ நல்லதாக இருக்காது.
உண்மையாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மிச்ச இடத்துல நாங்கள் வெளியில் சும்மா இன்று தனித்தனி காணிகள் வாங்கிக்கல உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று தான் பக்கத்தில் இருக்கும். ஓகே, ஒரு பள்ளிக்கூடத்து பக்கத்தில், கோயிலுக்கு பக்கத்தில், இல்லாட்டில் ஒரு நல்ல சாப்பாடு கடை பக்கத்தில் என்ற ஒரு விஷயம் இருக்கும். இது இதுக்குள்ளே நாங்கள் நிறைய விஷயங்கள் கொண்டு வரோம். அப்போ ஒரே இடத்துக்குள்ளே வருது. ரெண்டாவது, சும்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காணியை வேண்டி விட்டு ஆறு மாதத்துக்கு பிறகு போனால் மினிமம் பத்தையாக இருக்கும். இல்லாட்டில் அட்லீஸ்ட் டெங்கு ஸ்டிக்கர் ஒட்டி இருப்பாங்க, ரெட் நோட்டீஸ் ஒட்டி இருப்பாங்க. அதுக்கு செலவழிச்சு கொண்டே இருக்கலாம். ஆறு மாதமும் மூணு மாதத்துக்கு ஒருக்கா க்ளீனிங்க்கு செலவழிச்சு கொண்டே இருக்கும். அதே நேரம் நீங்கள் அங்கே ஒரு வீட்டை கட்டி வச்சுட்டு போனால் அது பாதுகாப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு கேமரா, சிசிடிவி கேமரா பூட்டணும், அதை நீங்கள் சாமத்தில் எல்லாம் எழும்பி பார்க்கணும், அதில் என்ன நடக்குது, யார் இருக்கணும், வரினம் போயினம், அது என்ன சத்தம், இவ்வளவு அந்த அச்சமும் இல்லாமல் பாதுகாப்பு மிக முக்கியமானது. இப்போ கொழும்புல நிறைய பேர் இந்த அப்பார்ட்மெண்ட்டை விரும்புறது என்னத்துக்குன்னு சொன்னால் செக்யூரிட்டிக்காக, சேஃப்டி. ஓகே, ஒன்று ஒன்று ஒன்றும் நடக்காது, ஏதாவது என்றாலும் உடனடியாக குரல் கொடுத்தா ஏதோ ஒரு பாதுகாப்பு ஒழுங்கு இருக்குன்னு. அந்த விஷயங்களை நாங்கள் இப்படி இப்படி கட்டாமல் இப்படி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி அந்த ஸ்பேஸை கொடுக்குறோம்ன்றபடியால். மற்றது இப்போ நாளைக்கு இப்போ என்க்ரோச்மெண்ட் என்ற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து காணி பிடிக்கிறதுன்றது ஒரு பெரிய தலையடியான விஷயம். அது அந்த கவலை இங்கே இல்லை. இது இப்போ என்ன சொன்னால் எல்லா காணிக்கும் நாங்கள் ஒரு உங்களோட மானிட்டரிங்கில் இருக்கும். பட் அது பக்கத்தில் பக்கத்தில் எல்லாருக்கும் ஒரே அளவான காணிகள் இருக்கேக்கல, பக்கத்தில் பக்கத்தில் அதுக்கான அவர்களுக்கும் தேவை இருக்காது, அதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. இப்படியான வசதிகள் வந்து இந்த மற்றது மெயின்டெனன்ஸ் தான் மெயினாக நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண சொல்கிறது. எப்படின்னு சொன்னால் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களுடைய காணிகள் வந்து பத்திரமாகவும் சரியான முறையிலும் பராமரிக்கப்படும். நீங்கள் ப்ராப்பராக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்றை கட்டிட்டு கட்டிட்டீங்கன்னா மெயின்டெனன்ஸ் எங்கள்கிட்ட தந்தால் நாங்கள் அதுக்கு மெயின் சார்ஜ் பண்ணாமல் மெயின்டைன் பண்ணி தருவோம். அதே நேரம் உங்களுக்கு ஒரு வருமானம் வந்து ஒன்று இருக்கும், சேஃபான வருமானம் ஒன்று வந்து ஒன்று இருக்கும். அதே நேரம் இப்போ சும்மா நீங்கள் ஊரில் வீட்டாக கட்டி வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் திரும்ப ஹாலிடேக்கு வரைக்குள்ள அதை க்ளீன் பண்ணுறதுக்கு மூன்று நாளைக்கு மேலே ஆள் அனுப்பணும். இல்லாட்டி நீங்கள் வந்து அதில் வாழ முடியாது. அப்படி ஒரு சிக்கல் இருக்கிறபடியால் இங்கே வந்து அப்படி இல்லை. இங்கே நாங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கொண்டே இருப்போம். நீங்கள் அந்த டேட்ஸை மட்டும் முதலே சொல்லிட்டீங்களா காணும். ஓகே, இந்த டேட்டில் வந்தீங்களேன்னு சொன்னால் நாங்கள் அவைலபிளாக வச்சுருப்போம். நீங்கள் ஹோட்டல் ரூமுக்கு போகிற மாதிரி உங்களோட வீட்டுக்குள்ளே போகலாம்.
இந்த விஷயம் உங்களுக்கு தேவையாண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இல்லாட்டி இது தொடர்பில் தேடக்கூடிய ஆட்கள் பயன்படுத்துவதற்கு அவைக்கு பகிர்ந்து விடுங்க.
இப்போ நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, நான் சொன்ன ஒரு மாடல் ஹவுஸ் உண்டு, ரெண்டு பிறப்பு மேட்டு காணியில் அதில் வீடு கட்டி இரு கட்டப்பட்டிருக்குது. அந்த பக்கம் அதில் ரோட் வருது, அதில் உள்ளுக்கு வந்தீங்கன்னா பின்னுக்கு தெரியுது. இப்போ இது பேக் யார்ட், பின் பல்கனி. அதில் இருந்து கொண்டு நீங்கள் பின்னுக்கும் கூட வயலில் இருக்கலாம். இப்போ இப்போ வயல் அறுவடை செய்துட்டோம், இது முடிய நீங்கள் மரக்கறி பயிர் செய்ய இப்போ நீங்கள் விரும்பி நாங்களே அதெல்லாம் செய்து தருவோம். வயல் செய்கிறது கூட நாங்கள் செய்து தருவோம். அதே மாதிரி இந்த சீசன் முடிஞ்சோடனே மரக்கறி இப்போ இப்போ அடுத்ததான் உண்மையாக உளுந்து இல்லாட்டி எள்ளு போடக்கூடியதாக இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் நாங்கள் செய்து அதில் எங்களோட செலவை கழிச்சு கொண்டு மிச்ச காசு உங்களுக்கு தருவோம். இல்லாட்டி நீங்கள் செலவு எங்களுக்கு தருவீங்களா இருந்தா அதில் வரக்கூடிய அறுவடை முழுக்க உங்களுக்கு தருவோம். எங்களுக்கு எங்களுடைய தொலைபேசி இலக்கம் தான் ஈஸியான வழி எங்களை தொடர்பு கொள்றதுக்கு. வாட்ஸ்அப்லேயே தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டாலோ இல்லாட்டி நீங்கள் கால் பண்ணி காய்ச்சாலோ நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். அதுக்கான வாட்ஸ்அப் இலக்கம் வந்து சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு நாற்பத்தி மூன்று ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தேழு, no triple seven four three triple five seven. இந்த நம்பரோட கண்டாக்ட் பண்ணினா நாங்கள் ஃபாலோ அப் பண்ணுவோம் உங்களுக்கான தேவைகளை. மற்றது இந்த காணியை பொறுத்த வரைக்கும் உறுதி சரியான கிளியரான டீட் நீங்கள் உங்களோட லோயரை வச்சு செக் பண்ணிக்கொள்ளலாம். பேங்கில் மோல்கேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த டீட் வந்து ஸ்ட்ராங்கானது. சட்ட ரீதியான சிக்கல் ஒன்றும் இல்லை. மற்றது இப்போ எப்படியோ வேண்டுறாக்கள் டக்குன்னு சும்மா வந்து இப்போ காசை கொடுத்து வேண்டிட்டு போக போகிறது இல்லை. அவையில் எப்படியோ தங்களுடைய ஒரு தெரிஞ்ச ஒரு சட்டத்தரணியை வச்சு அதெல்லாம் செக் பண்ணி தான் வேண்டுவேன். அப்படி காணிகள் உறுதி கைமாற்றம் செய்யப்பட்டிருக்குதுன்றபடியால் தொடர்ச்சியாக அவர்கள் அதை இலகுவாக செய்து கொள்ளலாம். இதுக்கு பிறகு வர்ற இந்த அப்ரூவல்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் நாங்களே எடுத்து கொடுப்போம். அவை இது வந்து இருநூறு பரப்பு காணி. இதில் வந்து ஐம்பத்தி ரெண்டு காணி துண்டுகள் வந்து விற்கிறதுக்கு இருக்குது. ஏ பி சி என்ற மூன்று கேட்டகரியில் நான் முதலே விளங்கப்படுத்தியிருக்கிறேன். ஏ என்று சொன்னால் ரெண்டு பரப்பு வயல் காணியும் ரெண்டு பரப்பு மேட்டு காணியும் ஒன்றடியாக வரும், முன்னுக்கு பின்னுக்காக இருக்கும். உங்களுக்கு மேட்டுக்காணிக்கு பின்பக்கம் வயல் காணி இருக்கும். பி என்று சொன்னால் ரெண்டு பரப்பு வயல் காணியும் ரெண்டு பரப்பு மேட்டுக்காணியும் தான். ஆனால் மேட்டுக்காணியும் வயல்காணிக்கும் ஒரு சின்ன டிஸ்டன்ஸில் இருக்கும். நீங்கள் மேட்டுக்காணி அங்கே இருக்குன்னு சொன்னால் வயல்காணி இங்கே இருக்கும். சீலோட் வந்து தனியாக ரெண்டு பரப்பு மேட்டுக்காணி தனியாக தான். அது எப்படின்னு சொன்னால் பிரதான வீதியோட, அதாவது காப்பட் ரோட்டோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு காப்பட் ரோட்டு ஒரு பக்கமும் எங்களோட உள்ளக வீதி ஒரு பக்கமும் வரும். அது தனியாக ரெண்டு பரப்பு மேட்டுக்காணி தனியாக தான் அதில் இருக்கும்.